அமைச்சர் thuraimurugan வந்து அமலாக்கத்துறை கிட்ட நல்லா மாட்டியிருக்காங்க மணல் கொள்ளை விஷயத்தில். thuraimurugan வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. ஆனால் வந்து மக்களால் என்ன பரபரப்பாக பேசி பேசுகிறாங்கன்னா அரசியல் வட்டாரத்துலலாம் துரைமுருகனுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அமலாக்கத்துறை கிட்ட மாட்டினா கைது செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்துலேயும் மக்களால் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அமலாக்கத்துறைக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணதா சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியே வந்துச்சு. ஆனால் அமலாக்கத்துறை வந்து எதுக்கும் அசையறதா இல்லை. thuraimurugan செய்த தவறை வந்து எப்படி ponmudiயோட கேஸை எடுத்து அமலாக்கத்துறை நடத்துனாங்களோ அதே மாதிரி thuraimurugan செய்த தப்புக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் thuraimurugan வந்து எதுக்கும் இடம் கொடுக்காம இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காங்க. அதே போல் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துரைமுருகனுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அப்படி அவங்களுக்கு வந்து ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. senthilbalajiயை போலவே துரைமுருகனும் ட்ராமா பண்ணிகிட்டே இருக்காங்க. senthilbalajiயும் போய் ஹாஸ்பிட்டலில் ஒன் மந்த்தாக அட்மிட் ஆயிருந்தாங்க, காவேரி ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. ஆனால் அமலாக்கத்துறை அதையும் கண்டுபிடிச்சி செந்தில் பாலாஜிக்கு வந்து கரெக்டாக விசாரணை பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்க முடியல. அந்த தப்பை வந்து நாம் துரைமுருகனுக்கு பண்ண பண்ணக்கூடாது. thuraimuruganukku வந்து என்ன ஒரு தன்னை தப்புக்கான தண்டனை கண்டிப்பாக வாங்கி தரணும். ponmudi கேஸில் எப்படி தண்டனை கிடைச்சிச்சோ அதே மாதிரி துரைமுருகனுக்கும் தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அமலாக்கத்துறை கிட்ட நல்லா மாட்டிட்டாரு thuraimurugan. அமலாக்கத்துறை விசாரணையில் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்து கோடி ரூபாய் மொத்தமே ரெண்டு வருஷத்தில் வந்து thuraimurugan வந்து சம்பாரிச்சிருக்காங்க மணல் கொள்ளையில். இந்த விஷயத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான்
துரைமுருகனை கைது செய்யறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை செய்யணும்னு அமலாக்கத்துறை எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை கிட்ட மாட்டக்கூடாதுன்றதுக்கோசரமே அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வராரு. போல் அமலாக்கத்துறை வந்து இப்போது துரைமுருகனின் வீட்டில் மொத்தம் முக்கியமான இடத்துல மணல் கொள்ளை விவகாரத்தில் எல்லாத்துலேயுமே வந்து தீவிரமாக இறங்கி இன்னும் எவ்வளோ ஊழல் செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க thuraimurugan. கண்டிப்பாக அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து thuraimurugan வெளியே வந்தால் அடுத்தபடியாக ponmudiக்கு அடுத்தபடியாக வந்து thuraimurugan வந்து கைது செய்யப்படுறது உறுதி தான். ஏன்னா துரைமுருகனும் அளவுக்கு அதிகமாக வந்து கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து நூறு சதவீதம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. பார்க்கலாம் thuraimurugan எத்தனை நாள் ஹாஸ்பிட்டலே இருந்து ட்ராமா க்ரியேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. எப்படியா இருந்தாலும் thuraimurugan வந்து அமலாக்கத்துறை கிட்ட மாட்ட தான் போகிறாங்க. திமுக சார்ந்த அடுத்தடுத்து அமைச்சர்கள் வந்து மாட்டிகிட்டே வராங்க. இது திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. முதல் senthilbalaji போயிருக்காங்க, அடுத்தது ponmudi போயிருக்காங்க, அடுத்தபடியாக வந்து thuraimurugan திமுகவில் இருக்கிற முக்கியமான ஆட்களை வந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. துரைமுருகனுக்கு தண்டனை கிடைக்குமா, thuraimurugan செய் செய்திருப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட அப்டேட் வேணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.